Tamil Nadu में DMK के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
தமிழ்நாட்டில் வேலை பார்க்கும் புலம்பெயர் தொழிலாளர்களின் வாக்குகளை கூட விட்டுவிடக்கூடாது என்ற அளவுக்கு பிகார் சட்டமன்ற தேர்தலை தங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் தேர்தலாக பார்க்கிறது பாஜக. அதனால்தான் பிரதமரே நேரடியாக இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் என கூறப்படுகிறது. ஏற்கனவே 20 ஆண்டுகள் நிதிஷ்குமார் ஆட்சியில் இருப்பதால் இந்த முறை ஆட்சி மாற்றம் உறுதி என எதிர்கூட்டணி நம்புகிறது. ஆனால் உண்மையில் பிகார் சட்டமன்ற தேர்தலின் கள நிலவரம் என்ன? எஸ்ஐஆர் பாஜக கூட்டணிக்கு சாதகமாக மாறியிருக்கிறதா? பிகார் தேர்தல் முடிவுகள் தமிழக சட்டமன்ற தேர்தலிலும் தாக்கத்தை ஏற்படுத்துமா? அரசியல் நிபுணர்களின் கணிப்புகளை சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
First question is, BJP is not going to fight Tamil Nadu Assembly election, or they are not going to fight Lok Sabha election.
முதல் விஷயம் என்னவென்றால், பாஜக இப்போதைக்கு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலிலோ நாடாளுமன்ற தேர்தலிலோ போட்டியிடவில்லை. போட்டியிடும் போது அமெரிக்காவில் தமிழர்கள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் என்று பிரச்சாரம் செய்வார்கள்.
They will.
அங்கு தமிழர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்பார்கள்.
And they will say in Tamil Nadu that
இது வெறும் திரிபுவாத பேச்சு. திரிபுவாதம் செய்து பேசுவதில் வல்லவர் பிரதமர் மோடி.
Modi is master of manipulating. Modi is not a factor in Bihar, not at all.
பீகாரில் இது ஒரு விஷயமே இல்லை. தேர்தலை பொறுத்தவரை மோடி முக்கிய காரணமில்லை, எப்போதும் இல்லை.
He is trying to become a factor.
தேர்தலில் முக்கியமானவராக மாற முயற்சி செய்து ஒவ்வொரு முறையும் தோல்வியடைகிறார்.
He That's why, despite being in bad condition,
அதனால்தான் மோசமான உடல்நிலை இருந்தபோதும் Nitish Kumar தேர்தலில் போட்டியிட வைக்கப்படுகிறார். Amit Shah தேர்தலுக்கு பிறகு முதலமைச்சர் முகத்தை முடிவு செய்வோம் என்று சொன்னார்.
Amit Shah after saying that we will decide after election,
ஆனால் ஒரே வாரத்தில் முதலமைச்சர் பதவிக்கான வெற்றிடம் இல்லை என்கிறார். ஏன்? தேர்தல் முடிவுகளில் மோடி முதன்மை காரணி இல்லை என்பது தெளிவாகிறது.
that no, there is no vacancy
நிதிஷின் முகம் இல்லாமல் இவர்களால் பிகார் தேர்தலில் நிற்கக்கூட முடியாது.
Without Nitish face, you cannot even stand in Bihar election.
பீகார்ல வந்து வேலை வாய்ப்பே கிடையாது. அதனால வந்து அவர்கள் வந்து எங்க வேலை கிடைக்குதோ அங்க வந்து போயிடுறாங்க. அவங்க சொல்றது it is not practical. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்கிருந்து புலம்பெயர்தல வந்து நாங்க வந்து தடுக்க போறோம்னு சொன்னா அது எப்படி அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? பல ஊர்கள்லயும் வந்து ஏபிள் பாடி யங்ஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கிறாங்க. பீகார்ல இருக்கின்ற நேபாள் அருகில் இருக்கின்ற அத்தனை ஏரியால இருந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. வேலை வாய்ப்பே கிடையாது. அது எங்க நீங்க வந்து இப்ப அதை தடுக்க போறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன வேலை வாய்ப்பு வந்து அங்க உருவாக்க முடியும்ன்றது கேள்வியும் இருக்குது.
What does mean by cleaning electoral roll? What does report?
ஒவ்வொரு முறையும் சுத்தம் செய்ய போவதாக சொல்கிறார்கள். சுத்தம் செய்வது என்றால் என்ன?
Every time you are saying that we are going to decorrupt,
ஒவ்வொரு வாக்காளர் பட்டியலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்கிறார்கள். அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும்.
at least you should claim this.
இதற்கு முன்பும் தேர்தல்களை நடத்தியுள்ளார்கள். இப்போது இதை சுத்தம் செய்ய போவதாக சொல்கிறார்கள். கோயம்புத்தூரில் பல பிகாரிகள் வசிக்கின்றனர். அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? இது பிரிவினையைத்தான் உண்டாக்கும். குடிமக்களுக்கு இடையே உருவாக்கப்படும் பிளவுதான் இது.
It is going to create a divide.
Between citizen and citizen.
இப்போ வந்து பீகார்ல வந்து பண்ணாங்க, எஸ்ஐஆர் பண்ணாங்க. அதுல வந்து பல குளறுபடிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்டது வந்து எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்டேஷன்ல வந்து குளறுபடிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த எக்ஸசைஸ் அப்படியே வந்து கைவிட்டு அதன் பிறகு நீங்க பூத் லெவல்ல வந்து உங்களுடைய அந்த பிரசன்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்கணும். அரசியல் கட்சிகளுடைய கோஆபரேஷன், அதே நேரத்துல வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கோஆபரேஷன், இது ரெண்டு வைத்து தான் அவர்கள் வந்து செய்திருக்க வேண்டும். இப்போதைக்கு வந்து செய்திருக்கக்கூடாது, அது செய்யவில்லை. அப்ப என்னை பொறுத்தவரை வந்து ஞானேஷ்குமார் என்ற நபர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டராகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு அரசியல்வாதியாக, பாஜகவுக்கு உதவுகின்ற ஒரு அரசியல்வாதியாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி இருக்கின்ற ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷன் வந்து நிச்சயமாக அது வந்து தன்னிச்சையாகத்தான் ஒவ்வொரு முடிவுகளையும் எடுக்கும். அரசியல் கட்சிகளுக்கு இணங்க இருக்கின்ற, இல்லை என்றால் எதிர்கட்சிகளினுடைய அந்த சென்டிமெண்ட்ஸை மதித்து ஒருபோதும் அவர்கள் வந்து பயணிக்க மாட்டார்கள் என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
This election which is ongoing in
இந்த தேர்தலில் எஸ்ஐஆர், வாக்கு திருட்டு எல்லாம் பிரச்சனைகளாக இருந்தன. ஆனால் இப்போது இந்த தேர்தலில் இது அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ராகுல் 2 பேரணிகளை நடத்தினார்.
it was a big issue.
Tejashwi பல பேரணிகளை நடத்தினார்.
SIR is an issue.
இது மட்டுமே ஒரு பெரிய பிரச்சனை என சொல்லிவிட முடியாது.
Vote is an issue.
ஏனெனில் பீகாரில் இப்போது பல பிரச்சனைகள் இருக்கின்றன.
But I don't think
ஆனால் இந்த தேர்தலில் ஓட்சோரி, ஓட்டர் ஜோடோ, அதிகார் யாத்திரை மிகப்பெரிய பங்காற்றியுள்ளன.
it is not being, but not a big because there are so many issues in Bihar now.
rahul gandhi பீகாரில் அதிக பிரபலம் அடைந்திருக்கிறார். அதனால்தான் அவர்கள் 60 இடங்களை கேட்க முடிந்தது. கடந்த தேர்தலில் கூட்டணிக்குள் 70 இடங்களை பெற்று அவர்கள் வெறும் 19 மட்டுமே வென்றனர். எனவே காங்கிரசுக்கு அதிக இடங்கள் கொடுக்கக்கூடாது என்ற பெரிய அழுத்தம் இருந்தது.
In this election, vote was a big
ஆனால் இப்போது அவர்கள் 61 இடங்களை பெற்றிருக்கிறார்கள்.
Adhikar Yatra become big and Rahul Gandhi gained
45 அல்லது 50 இடங்களை ராஷ்டிரிய ஜனதா தளம் கொடுத்திருக்கிறது. voter Adhikar யாத்திரை மற்றும் ஓட்சோரி செயல்பாடுகளால் மட்டுமே இது நடந்தது.
Bihar. That's why he could ask Congress has become a force, at least you cannot deny.
Congress ஒரு சக்தியாக மாறியுள்ளது. அதை மறுக்க முடியாது.
Tamil Nadu, there are so many things to learn from Tamil Nadu. And biggest thing to learn, and another, why RSS
தமிழ்நாட்டிலிருந்து கற்றுக்கொள்ள பல விஷயங்கள் உள்ளன. Periyar மற்றும் அண்ணாதுரை தான் இந்த 2 விஷயங்கள். ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் இவ்வளவு ஆற்றல், இவ்வளவு நேரம், இவ்வளவு பணத்தை முதலீடு செய்த போதிலும் தமிழ்நாட்டில் பெரிய அடித்தளத்தை உருவாக்க முடியவில்லை.
could not a good base
பெரியாரும் அண்ணாதுரையும் தலைவர்கள் மட்டுமல்ல, அவர்கள்தான் இயக்கங்கள்.
why so much time
அவர்களால் தான் ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டில் பெரிய அடித்தளத்தை பெற முடியவில்லை. எந்த மாநிலமும் நினைப்பதற்கு முன்பே 50% இடஒதுக்கீட்டை செயல்படுத்தியது தமிழ்நாடு.
Periyar
எந்த தலைவரும் நினைப்பதற்கு முன்பே காலை உணவு திட்டத்தை உருவாக்கியது தமிழ்நாடு. கற்றுக்கொள்வதற்கான முன்னுதாரணமான மாநிலம் Tamil Nadu.
them. For Bihar, Tamil Nadu is an ideal state to learn.